Sunday Saturday start road race. இங்கேருந்து பார்ப்போம் பயலு எது வரை ஓடுறாயின்னு பார்ப்போம், என்ன பண்ணுறாயின்னு. நல்லா கொஞ்சம் சூட்டாக ஓடுறாங்க. போக போக பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. அணியினர் மண்டையெல்லாம் இன்னைக்கு புதுசாக வரான். பார்ப்போம் பார்ப்போம். ஏய் ஏய் ஏய், பேசுனீங்கன்னா சத்தியமாக ஓட மாட்டீங்க. வரேன் நாங்கள். ரெண்டு பாடி கார்டை பின்னாடி கூப்பிட்டு வரேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு போலீஸ்கார் ஒரு ஆள், ஒரு திண்டட்டி, ரெண்டு பேரையும் பாடி கார்டாக கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் முடியார சொன்னால் முடியார முடியறாங்க. ரெண்டு பேரும் சைக்கிள்லேயே வர்றாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓட சொன்னால் ரெண்டு பேரும் சைக்கிளில் மெல்ல ஓடிடுறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயா என்ன இன்னும் என் நண்பன் 1 கிலோமீட்டர் தாண்டலை, அதுக்கு ஒன்று இப்போ பின்னாடி வந்துட்டான். என்ன பண்ண போறான்னு தெரில இன்னைக்கு. ஐயா ஐயா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவன் ஓடினாவே எல்லாரும் ஓடின மாதிரி. ஏய் கத்தாம ஓபி இல்லை இங்கே பாருடா. கத்தாதீங்க, வீடியோ வெளியூர்ல வந்துட்டு. அங்கிட்டு போடா. கிடா சைக்கிள்ல வேற வருதே கிடா, போடா அங்கிட்டு. ஓ ஆ யார நீ என்ன கூட்டு போறா? நீ வேகமா கூட்டு, இன்னும் 1 மீட்டர் தான் இருக்கு நமக்கு. வேலையே ஒதுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நேராக போயிட்டு ஒரு வளைவு வளைஞ்சா வடம் வந்துருச்சு. கொஞ்சம் எல்லாம் ஒரு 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 ஸ்பீடு ஓடுறீங்களா? ஒரு ஸ்பீடு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக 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 அழுத்திக்கங்க. ஒரு ஸ்பீடு, கொஞ்சம் ஸ்பீடு ஸ்பீடு, கொஞ்சம் ஸ்பீடு, கொஞ்சம் ஸ்பீடு, கொஞ்சம் ஸ்பீடு, கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடு, கொஞ்சம் லைட்டாக வா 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 வா, கொஞ்சம் ஸ்பீடு வா, கொஞ்சம் அழுத்துவோம், கொஞ்சம் அழுத்தி ஓடுவோம். வா வா சீக்கிரம் 7:30க்குள்ளே போங்க. கொஞ்சம் அழுத்தம் ஸ்பீடாக ஓடும். ஆ கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப எல்லாமே மெதுவாக வர்றாங்க. இவனுக்கெல்லாம் வேர்வை கூட இல்லை.
ஐயோ நாய் வருதா பாரு பாரு.
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நீ வாட்டில் போ போ போ, நீ வாட்டில் ஓடு, நான் நாயை பார்த்துக்கிறேன் போ. ஏய் நாயை நாங்கள் பார்த்துக்கிறோம்டா, நீ வாட்டில் ஓடுங்கடான்னு. ஹாய் ஹாய் ஏய் நீ வாட்டில் ஓ, ஏய் நாங்கள் தான் இங்கே நிற்கிறோம்ல போ. ஏய் டேய் அங்கிட்டு போகாத, ரோட்டில் இங்கே தான் நாங்கள் இவ்வளோ பேர் நிற்கிறோம்ல போ. அடிச்சு வாட்டுறா போல. ஏய் நாயை பார்த்துட்டு ரோட்டுக்கு வராதீங்க. ஏய் கேரு, நாயை பார்த்து ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகிடாதீங்க யாரும். நாய் என்ன கடிக்க போகுது, நாங்கள் தான் இவ்வளோ பேர் இங்கே வரோம்ல. என்னடா ஆங்கிற ஊங்கிற ஏ ஏங்கிற
ஐ
வேற முடியாதானே. புகழேந்தி நேற்று பனியனு போட்டிருந்தா இன்னைக்கு எங்க உன் பனியனு? நேற்று பனியனு போட்டிருந்த ஓடிட்டே பேசுறா போடா. ஏய் மெதுவா போடா, மெதுவா போடா, என்னமா மெதுவா ஓடுறா. இன்னும் இன்னும் யாரு?
எங்க அண்ணே, எங்க அண்ணே
சரி சரி வா வா,
சும்மா போறேன் ஒண்ணே.
பொறுமையா ஓடுறா கபாலி, இனிமே பொறுமையா கூட்டு போடா.
நடக்கிறதுக்கு கால வலிக்குது.
இல்லை நீ வீட்டுக்கு போறியா? எதுக்கு இப்போ அழுதுட்டு வர?
இல்லையா அண்ணா அங்க இருந்து இங்க ஓடி முடியாதுட்டாங்க.
ம் ஏன்டா முன்னாடி ஓடுறீங்க?
நாங்க ஓடாம ஓடணுக்கா. எல்லாம் உளுந்து உயாந்துட்டாங்கண்ணே.
கரெக்டாக தான் ஓடுறாங்க. இப்போதான் கொஞ்சம் ஸ்பீடாக. ஏய் ஏய் நீங்கள் ஓடாத, பின்னாடிலேருந்து வருவாங்க.
டேய் பொறுமையா ஓடுற. டேய் டேய் கபாலி முன்னாடி போடா, பின்னாடி வந்தா வரமாட்டா. முன்னாடி போய் எப்படியாச்சும். ஏய் பொறுமையா ஓடுறா. கபாலிக்கான முன்னாடி போனா. டேய் நீ இங்கிட்டு வாடா, இங்கிட்டு போடா. அவங்க உரியாரனுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதடா. அவங்க உரியாந்துட்டு வந்திருக்கான்டா. என்னைய நீ அணைச்சிடவே மசிட விட முடியாது. வா, நான் சைக்கிள் எக்ஸப்ட் வா. நான் அசால்ட்டா சைக்கிள் எங்க வேணாலும் போறது.